டேட் லாக்டு மாமு அப்படின்னு இப்போது ஒரு அப்டேட் ஒன்று போட்டிருக்காங்க. குட் பேட் அக்லி தான். ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து குட் பேட் அக்லியோடைய ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்லேயே இருந்தது. குறிப்பாக ரிலீஸ் டேட் எப்போ அறிவிக்கப் போகிறார்கள் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு டேட்டை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அஜித் ரசிகர்கள் எதிர்பார்த்தது என்னென்னா, இந்த ஜனவரிக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிவிடுங்க குட் பேட் அக்லி. அதுக்கு சாத்தியம் இல்லைன்னு நானே கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். நான் விசாரித்த போது கூட இல்லைங்கன்னு. நான் ஒரு வேளை பிப்ரவரி மாதம் இருக்கும் அப்படின்னு பார்த்தபொழுது ஏப்ரல் பத்து டேட் லாக்குடு மாமே. அது என்ன மாமே அப்படின்னு மார்க் ஆண்டனி படத்தில் எஸ் ஜே சூர்யாவுடைய ஃபேவரட் டைலாக் வந்து மாமே அப்படின்னு வரல, அதை தான் கேப்ஷனை வச்சு அடிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஏன் இந்த குட் பேட் அக்லியே பொங்கலுக்கு வந்திருக்கலாமே, ஏன் vidamuyarchi உள்ளே விட்டு அது கடைசி நேரத்தில், அதுவும் பாருங்கள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி பத்து மணிக்கு வந்து இந்த படம் வராதுங்க, தள்ளி போகணும்னு ஒரு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. முன்கூட்டியே சொல்லியிருந்தா கூட குட் பேட் அக்லியே சொன்ன தேதிக்கு, ஏன்னா ஒரு படம் பூஜை போடும் பொழுதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் வெளியீடுன்னு போட்ட படம் வந்து குட் பேட் அக்லி. அப்படி இருக்கும்போது எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து விடாமுயற்சி இந்த படம் ரெண்டு வருஷமாக இருக்குது. ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு பெரிய ஒரு பெரிய நஷ்டத்தை முந்தைய படங்கள் சந்திச்சது. முக்கியமாக அந்த படம் வந்தாகணும்னு அஜித்தோடைய அந்த நல்ல மனசு, நல்ல எண்ணம். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அஜித் நடிச்சிட்டாருன்னா அவர் பாட்டு கிளம்பி போயிடுவார், எதை பற்றியும் கண்டுக்க மாட்டார், எனக்கு துட்டு கொடுத்தீங்களா, நான் நடிச்சேன்னா கையில் காசு வாயில் தோசை அவ்வளோதான், நான் கிளம்பிடுவேன், இது மாதிரி என்ன விமர்சனம்லாம் கிடையவே கிடையாது. வந்து அவர் என்னென்னா ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேன், பேட்டி கொடுக்க மாட்டேன், மீடியாவை சந்திக்க மாட்டேன் வந்து அசல் படத்துலேருந்து தொடர்ச்சியாக அவர் அதை ஒரு கொள்கையாக பின்பற்றியிருக்காரு. ஆனாலும் அதிக கேர் எடுத்து இந்த விடாமுயற்சிக்கு அவர் ஏன் வந்து பார்த்துக்கிட்டார் அப்படின்னா, இதுதான் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் லைக்கா, பொன்னியின் செல்வன் மாதிரியான படங்களை எடுத்தவங்க, தமிழ் சினிமாவுக்கு முக்கியமான ஒரு நிறுவனம். அவர்கள் வந்து பொருளாதார பொருளாதார சிக்கலில் இருக்காங்க அப்படின்ற பொழுது இந்த படம் வரட்டும் பொங்கலுக்கு, நீங்கள் கொஞ்சம் அப்படி தள்ளி போங்கன்னு அவர் கேட்டுக்கினால்தான் மைத்ரி மூவிஸ் அப்படி இது பண்ணாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் ஓகே சொல்லிட்டார். இதெல்லாம் தாண்டி எப்பா இப்போ விட்டு இருந்தா இது வந்து விடாமுயற்சி பொங்கலா இருந்திருக்கும். இப்போ இந்த குட் பேட் அக்லி அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும் பொழுது ஒழுங்கா அந்த படமே வந்திருக்கலாமே, என்னங்க உங்களுக்கு ஆச்சு ஏன்னு போட்டு அஜித் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மைதானே அது வந்து ஒரு பக்கம் விடாமுயற்சின்னு அது ஓரம் கட்டி வச்சிருக்கலாம். இது வந்து என்ன சொல்றாங்க, ஒரு தரப்பு ஃபேன்ஸ், ஒரு தரப்பு சினிமா ஆட்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க இந்த குட் பேட் அக்லியும் பொங்கலுக்கு வரக்கூடாதுன்னு திட்டமிட்டு ஜனவரி ஒன்னாம் தேதி அந்த அந்த படம் விடாமுயற்சி தள்ளி போகுதுன்னு கொடுத்தாங்க. சரி, விடாமுயற்சி எப்போதான் வரும், அது விடாமுயற்சின்னு என்னைக்கு பேர் வச்சாங்களோ அது விடாமுயற்சியாக தான் இருக்குது. இதெல்லாம் மீறி குட் பேட் அக்லி மேலே ஒரு பெரிய கவனம் வரத்துக்கான காரணம் என்னன்னா, இந்த டூ கே கிட்ஸை கவர்ற மாதிரி, இந்த டூ கே கிட்ஸ் கொண்டாடுகிற மாதிரியான ஒரு கதையை ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு.
ஏற்கனவே அவர் மேலே வந்து ஒரு கில்மா டைரக்டர் அப்படின்ற ஒரு முத்திரை இருந்தது. அதை மாற்றுக்கிறது இல்லை. அவர் என்ன பண்ணுறது, அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இன்றைக்கு இருக்கிற அந்த பல்ஸை தெரிஞ்சு பிடிச்சி ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணார். அவர் கில்மா டைரக்டர்னு ஒரு முத்திரை குத்திட்டாங்க. நேர்கொண்ட பார்வை படத்தினுடைய படப்பிடிப்பில் கோ டைரக்டராக ஆதிக் ரவிச்சந்திரன் ஒர்க் பண்ணும்பொழுது அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இதை குறிப்பாக அஜித் வந்து இதெல்லாம் கவனிப்பார். இந்த ஏடிஸை வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த கோ டைரக்டர் மட்டும் என்னடா வந்து நம்மக்கிட்ட வந்து நிற்கிறதும் போகிறதும் பேசுகிறதும் இது மாதிரி இருக்காரு அப்படின்னு பார்த்தபொழுது தான் தெரிஞ்சது, இவர் வந்து வெறும் டைரக்டர் இல்லை, இவர் வந்து அஜித்தோட ஒரு ஃபேன் பாய், ஒரு வெறி கொண்ட அஜித் ரசிகர் அப்படின்னு தெரிய ஆரம்பித்து அதுக்கப்புறம் செட்டில் சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு வாங்க உட்காருங்க பேசுங்க இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் ரொம்ப அந்யோன்யமாகி அப்புறம் அஜித்துடைய படங்கள் பற்றியான டயலாக்கு, அவருடைய சீன்ஸு இதெல்லாம் மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருப்பார். அவர் உட்கார சொன்னால் கூட உட்கார மாட்டாராம். அப்படி ஒரு தீவிர தல ரசிகர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன். இதை பார்த்துட்டு தான் நான் சொல்லியிருக்காரு, ஆதிக் ஒரே ஒரு வெற்றி படம் அதை கொடுங்க, நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு சொன்ன வார்த்தைக்காக யாரால சும்மா இருக்க முடியும் வந்து இன்றைக்கி அஜித் கால் ஷீட் கிடைக்குமா அப்படின்னு தவம் இருக்கிற இந்த நேரத்தில் வந்து அவரே கூப்பிட்டு ஒரு படம், அது ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருங்க, கொடுத்து அடுத்த படத்தில் நம்ம இணையலாம் அப்படின்னு பொழுது அந்த வெற்றி படம் தான் மார்க் ஆண்டனி. அதற்காக உழைத்தவர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன். அந்த மார்க் ஆண்டனியுடைய மாபெரும் வெற்றி தான். கூப்பிட்டு ஓகே நீங்கள் பண்ணுங்கன்னு கட கட கடன்னு ஒரு ஷெட்யூல் போட்டு கரெக்டாக ஒரு ஒரு டிசைன் பண்ணி வேலையெல்லாம் சூப்பராக போனதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, ஆதிக் ரவிச்சந்திரனுடைய தந்தை சினிமாவில் தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தவர். அந்த அனுபவம் தாங்க வந்து தன் அப்பா வந்து இதை ஒட்டி தான் சினிமா ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான். தினமும் ஆக்ஷன் கட்டு, பேட்டா எவ்வளோ, வண்டி போயிடுச்சா, ஃப்ளைட்டுக்கு போட்டாச்சா, காஸ்டியூம் ரெடி ஆயிடுச்சா, இதெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்த ஒரு நபர் தான். அதனால் அந்த திட்டமிடுதல் இருக்கு இல்லைங்களா, அந்த பிளானிங் வந்து அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சார் இந்த ஷெட்யூல் இந்த நேரத்தில் முடிக்கிறோம், இந்த ஷெட்யூல் இப்போ முடிக்கிறோம், உங்கள் கால் ஷீட் இப்போ, உங்கள் கா உங்கள் நீங்கள் இல்லாத போர்ஷன் இப்போ எடுக்கிறோம், சப்போஸ் நீங்கள் வர முடியாத போயிடுச்சுன்னா ஆல்டர்னேட்டிவாக என்ன எடுக்கலாம் அப்படின்ட்டு முதல் கொண்டு பக்காவாக ஒரு ஸ்டோரி போர்டே ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காரு ஆதிக். அதுதான் அஜித்துக்கு ரொம்ப பெரிய பிடிச்சமான ஒரு விஷயமாச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் மூன்று கெட்டப், அந்த மூன்று கெட்டப் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா டாட்டூன் கிட்டுலாம் போட்டுக்கிட்டு ஆளே உடம்பெல்லாம் இழைச்சி சிக்குன்னு ஆகி இந்த தலைமுடியெல்லாம் வந்து கலரிங் பண்ணிக்கிட்டு வேற மாதிரி இருக்காரு. இதெல்லாம் கனெக்ட் ஆகுமானா இதெல்லாம் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் நான் வந்து கதையே எழுதியிருக்கேன்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. சரி, இந்த படத்தோடைய கதை என்னன்னா மூச். இதை வந்து சொல்லவே முடியாதுங்க, ஒரு லைன் கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. ஒருவேளை இந்த படத்தினுடைய அப்டேட், ஏன்னா ஏப்ரல் பத்துன்னு இதனுடைய டேட்டை லாக் பண்ணிட்டாங்க தமிழ் புத்தாண்டுக்கு. தைப்பொங்கலுக்கு வர வேண்டிய அந்த படம் தமிழ் புத்தாண்டுக்கு வரப்போகிறது. தமிழ் புத்தாண்டை தல புத்தாண்டாக கொண்டாட போகிறார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்னது, இந்த படத்துலேருந்து ஒரு லைனை கூட நீங்கள் எடுக்க முடியாது, ஒரு லைனை கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. ஏன்னா சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அஜித்தும் பிரசன்னாவும் இருக்கிற ஒரு ஒரு காட்சி வந்து லீக் ஆயிடுச்சு. பயங்கரமாக கோபமாகி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு செக்யூரிட்டி நிறுவனம் பார்த்துப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் டோட்டலாக மாற்றி புது ஆட்களை இறங்கி உள்ளே யாரும் செல்ஃபோனை கொண்டு வந்துடக்கூடாது, யாரும் எந்த தகவலையும் வெளியே பேசக்கூடாது, தேவையான காட்சி எடுக்கும்போது தேவையான டெக்னீஷியன்ஸ் மட்டும்தான் இருக்கணும், தேவையான காட்சி எடுக்கும்போது தேவையான நடிகர்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மிலிட்ரி மாதிரி பார்த்துருந்தார். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக ஆக்குவதை தாண்டி நமக்கு நம் நம்மளை நம்பி கொடுத்துருக்கிற அஜித்துக்கு இது ஒரு சூப்பர் படமாக கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக அஜித்துக்கெல்லாம் வயசாகி போச்சுப்பா, அவருக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வந்து ஃபேன்ஸே கிடையாது அப்படி இப்படின்னு ஒரு ஒரு சிலர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய கெட்டப்பை பார்த்து நரைச்ச முடியை பார்த்துலாம். ஆனாலும் இந்த டூ கே கிட்ஸும் விசிலடிச்சு கொண்டாடணும். அப்படி ஒரு அஜித்தோடைய ஃபேன் பாய் மாதிரியான ஒரு படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துருக்காரு. இப்போ என்னன்றாங்க, இந்த இப்போ இன்னைக்கு போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த ஏப்ரல் பத்து good bad ugly date locked அப்படின்னு மாமே அந்த வார்த்தை. ஏங்க இது ஒழுங்காக பூஜை போட்ட அன்றைக்கே இந்த படத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் நாங்கள் ஒழுங்காகவே வந்திருக்கலாமே அப்படின்னு அஜித் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாருன்னா அந்த கமிட்மெண்ட்டை முடிக்காமல் அவர் என்றைக்கும் இதுவானதே கிடையாது. அந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா அவ்வளோ டிசிப்ளின். அது மாதிரி தான் இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு வரப்போகுதுன்னா என்னுடைய கால் ஷீட்டை பிரித்து கரெக்டாக டிசைன் பண்ணிக்கங்க, கரெக்டாக அந்த கால் ஷீட்டை பிரித்து வச்சிங்கன்னு சொன்ன மாதிரி பிரித்து வச்சுட்டாங்க. கடந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பல்கேரியாவில் அஜித்தோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்படியே அவர் கார் ரேஸுடைய பயிற்சிக்கு போயிட்டார். ஏன்னா யூரோப்பில் நடக்கிற ஃபார்முலா கார் ரேஸுக்கு கரெக்டாக நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து. ஏன்னா இந்த படம் வந்து படப்பிடிப்பு ஒன்றும் முடியல, போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த படம் விடாமுயற்சி தள்ளி போகுதுன்னு சொன்னோடனே குட் பேட் அக்லி வர வேண்டியது தானே, அது இன்னும் படமே முடியல, அஜித் வந்து டப்பிங் பேசலை, அஜித் வந்து கால் ஷீட் கொடுக்கல, இந்த மாதிரியான பொருளைகள்லாம் ஒரு பக்கம் இதுவாக கூட நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியோடு அவருடைய போர்ஷன் முடிஞ்சது. அவர் டப்பிங்லாம் பேசி முடிச்சிட்டாரு, படம் கம்ப்ளீட்டு. அவங்க ஏன் இந்த பொங்கலுக்கு வரல அப்படின்னா வெறும் எட்டு நாள் இல்லை ஒம்பது நாள் இதில் வந்து பப்ளிசிட்டி பண்ணணும், டேபிள் ப்ராஃபிட், அதாவது வந்து சேட்டலைட் விற்கணும், அப்புறம் வந்து ஓடிடி விற்கணும், அப்புறம் மியூசிக் விற்கணும், இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. இதை தாண்டி வந்து பப்ளிசிட்டி, இதை தாண்டி வந்து பிஸ்னஸ் பேசணும், தேட்டர் பிடிக்கணும், இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுனால ஓகே. ஏன்னா விடாமுயற்சியும் வரணுன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால ரைட்டு, முக்கியமாக அப்டேட் கொடுக்கணும். ஏன்னா குட் பேட் அக்லியிலேருந்து ஒரு அப்டேட்டும் வரல, ஏன்னா ஓரமாக நின்றுட்டாங்க விடாமுயற்சி வரட்டும் அப்படின்னு. குறிப்பாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் கொடுக்கணும், செகண்ட் சிங்கிள் கொடுக்கணும், போஸ்டர் கொடுக்கணும், அதை தாண்டி டீசரு, கிளிம்ஸ் வீடியோ, இதையெல்லாம் தாண்டி ட்ரெய்லர். முக்கியமாக இந்த குட் பேட் அக்லியினுடைய ட்ரெய்லர் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இல்லை ரெண்டாம் தேதி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரும்பொழுது இதனுடைய கதை என்னன்னு ஏறக்குறைய நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் மீறி குட் பேட் அக்லி ஏங்க இப்போ கொண்டாட வேண்டிய நேரம், எல்லாருமே சோர்ந்து போயிட்டாங்க. ஒரு நல்ல விஷயம்தான் விடாமுயற்சி தள்ளி போனதில் ஒரு நல்ல விஷயம் இண்டஸ்ட்ரிக்கு என்னன்னா, ஒரு மீடியம் பட்ஜெட்டு, மினிமம் பட்ஜெட்டு, இப்படியா தேங்கி கிடந்த படங்கள், அப்படி வரலாமா வேணாமா தயங்கி இருந்த படங்கள், ஒரு பன்னெண்டு வருஷமா வந்து மஜகஜராஜான்னு ஒரு படம், அந்த படம்லாம் இப்போ வெளியே வருது, ஒவ்வொன்றா வெளியே வருது. ஒரு கெட்டதுலேயே நல்ல விஷயம். அதையெல்லாம் தாண்டி இந்த பொங்கல் ஒரு சோர்வான பொங்கல். போன வருஷம் பொங்கல் மாதிரியே ஆகிப்போச்சு. போன வருஷமா வந்து விஜய் அஜித் படம் இல்லை, இந்த வாட்டி வந்து விஜய் வந்து அரசியல் களத்துக்குள்ள போயிட்டாரு. அவர் படம் வந்து வருக அப்புறம் வர தீபாவளிக்கு அக்டோபர் மாதம் தான். இதை தாண்டி ஒரு பெரிய படம் இல்லையே அப்படின்ற பெரிய வருத்தம் வந்து தியேட்டர்காரர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு பத்து நாள் லீவ், அந்த பத்து நாள் லீவை பயன்படுத்திக்காத படம் என்ன படம். இதையெல்லாம் தாண்டி ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி ஒரு கொண்டாடக்கூடிய படமாக இருக்கும் என்பதில் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு வந்து அந்த டீம் பெரிய நம்பிக்கையோடு இருக்காங்க. அதான் டேட் லாக்குடு மாமா அப்படின்ட்டு. இதன் பிறகு விடாமுயற்சி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதனுடைய ட்ரெய்லர் வரும். பிப்ரவரி முதல் வாரம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஐடியாவில் இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் அந்த இந்தியன் த்ரீ பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது இதுன்னு ஒரு சினிமா ஒரு சினிமா எடுக்கிறதை தாண்டி அதை பப்ளிசிட்டி பண்ணுறது, அதை ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய வேதனையான விஷயம். ஒரு காலகட்டத்தில் படம் எடுக்கிறது கஷ்டம், ரிலீஸ் பண்ணுறது ஈஸி. இப்போ படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது பெரும்பாடாகி போச்சு வந்து. அதனால் விடாமுயற்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், குட் பேட் அக்லியை நாங்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டோன்ட்டு அஜித் ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். ஏப்ரல் பத்தாம் தேதியை கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.